தொடர்ந்து தமிழ் மீட்சி பாசறையின் மாநில தலைவர் மாமா மறத்தமிழ் வேந்தன் அவர்கள் பேசுவார்.
பாவுரை தேவர் திருமகனாருக்கு. கடும் புயல் அடித்ததாய் பெருங்கடல் வெடித்ததாய் விடுதலை களத்தில் தேவரடா. கடும் புயல் அடித்ததாய் பெருங்கடல் வெடித்ததாய் விடுதலை களத்தில் தேவரடா. வந்த கொடும்பகை பரங்கியர் நடுங்கிய நடுங்கிட முழங்கிய மரப்புலி பசும்பொன் தேவரடா. வந்த கொடும்பகை பரங்கியர் நடுங்கிட முழங்கிய மரப்புலி பசும்பொன் தேவரடா. விடுதலை படையினை குவித்தவர் தேவரடா. விடு இந்திய விடுதலை படையினை குவித்தவர் தேவரடா. வெள்ளைக்காரனை எதிர்த்தவர் தேவரடா. வெள்ளைக்காரனை எதிர்த்தவர் தேவரடா. வெற்றி நடையினை போட்டவர் தேவரடா. வெற்றி வெற்றி நடையினை போட்டவர் தேவரடா. அவர் நபில்தோறும் நூல்நயம் ஆவரடா. அவர் நபில்தோறும் நூல்நயம் ஆவரடா. திறத்துடன் உரத்துடன் திடமன குணத்துடன் திறத்துடன் உரத்துடன் திடமன குணத்துடன் துறவரம் பூண்டவர் தேவரடா. திறத்துடன் உரத்துடன் திடமன குணத்துடன் துறவரம் பூண்டவர் தேவரடா. அந்த மரத்தமிழ் மறவரை அறத்தமிழ் அறிஞரை, அந்த மரத்தமிழ் மறவரை அறத்தமிழ் அறிஞரை மனத்தி மனத்தினில் ஏற்றினால் வீரமடா. அந்த மரத்தமிழ் மறவரை அறத்தமிழ் அறிஞரை மனத்தினில் ஏற்றினால் வீரமடா. அவர் பெருமைகள் ஆயிரம் சாற்றுவோமே. தேவர் பெருமைகள் ஆயிரம் சாற்றுவோமே. சாதி பிளவினை தடுத்தே காட்டுவோமே. சாதி பிளவினை தடுத்தே காட்டுவோமே. தேவர் திருவடி நினைந்தே போற்றுவோமே. தமிழர் தேசத்தை மீட்டே காட்டுவோமே. தண்டமிழ் ஒண்டமிழ் தனித்தமிழ் போற்றிய வண்டமிழ் தேவரை போற்றுவோமே. தண்டமிழ் ஒண்டமிழ் தனித்தமிழ் போற்றிய வண்டமிழ் தேவரை போற்றுவோமே. அவர் கொண்டனல் தடத்தினில் சென்றிடும் சீமான் படையினில் இளைஞரை கூட்டுவோமே. அவர் கொண்டனல் கருத்தினில் சென்றிடும் சீமான் படையினில் படையினில் இளைஞரை கூட்டுவோமே. அட நாமினி நாட்டை ஆண்டிடவே அட நாமினி நாட்டை ஆண்டிடவே நம் மாமுனி தேவரை போற்றிடுவோம். அட நாமினி நாட்டை ஆண்டிடவே நம் மாமுனி தேவரை போற்றிடுவோம். Senthamizh Seeman ஐ ஆட்சியில் ஏற்றிடுவோம். Senthamizh Seeman ஐ ஆட்சியில் ஏற்றிடுவோம். வரும் தேர்தலில் வென்றே காட்டிடுவோம்.
விருப்பவர் வெறுப்பவர், விருப்பவர் மறுப்பவர் கருப்பவர் இருப்பவர், விருப்பவர் மறுப்பவர் கருப்பவர் இருப்பவர் வியப்புற தேவரை போற்றுவோமே. விருப்பவர் மறுப்பவர் கருப்பவர் இருப்பவர் வியப்புற தேவரை போற்றுவோமே. அவர் திருப்புகழ் நிலைத்திட திராவிடம் தகர்த்திட, அவர் திருப்புகழ் நிலைத்திட திராவிடம் தகர்த்திட பொறுப்புடன் கருத்துரை ஆற்றுவோமே, பொறுப்புடன் கருத்துரை ஆற்றுவோமே. ஆரிய புரட்டினை ஆரிய புரட்டினை கிழித்தே கொளுத்துவோமே, ஆரிய புரட்டினை கிழித்தே கொளுத்துவோமே. பெரும் புரட்சிக்கு மக்களை திரட்டுவோமே, பெரும் புரட்சிக்கு மக்களை திரட்டுவோமே. வரும் தேர்தல் வரும் தேர்தலில் சீமான ஆட்சியில் ஏற்றுவோமே. Naam Tamilar, நாமே தமிழர். தலைவர் வாழ்க, தேசிய தலைவர் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க.